மகாராஷ்டிராவில் பிறந்து வளர்ந்தவங்க தான் ஆக்ட்ரஸ் srushti dange. மிஷ்கினோட யுத்தம் செய் படம் மூலமா மக்களுக்கு பரிச்சயமானாங்க. megha, கத்துக்குட்டி, ராஜாவுக்கு செக், காதலாகி, ஜித்தன்டோன்னு பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம cook with comali ஷோல கலந்துக்கிட்டு ரன்னர் அப்பையாவும் ஜெயிச்சிருந்தாங்க. அதே மாதிரி bigg boss சீசன் 7 ஷோலையும் கெஸ்டா கலந்துக்கிட்டாங்க. கொஞ்சம் கேப்க்கு அப்புறமா அவங்க நடிக்கிற படம் mahasenha. தினேஷ் கலைசெல்வன் டைரக்ட் பண்ண vimal ஹீரோவா நடிக்கிறார். யானை பின்னணியில காந்தாரா மாதிரி ஒரு தெய்வ சிலையை முக்கியமான கதையா வச்சு இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கு. கூடலூர், வயநாடு, கர்நாடக வனப்பகுதிகளில் ஷூட்டிங் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைமா யானையோட துணிச்சலா நடிச்சிருக்காங்க srushti dange. அவங்களுக்கு சண்டை காட்சியும் இருக்கு. அது மட்டும் இல்ல, 14 வயசு பொண்ணுக்கு அம்மாவும் நடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்ல நடிக்க மறுத்தவங்க கதை கேட்டு தன்னோட கேரக்டரை பத்தி டிரெக்டர் அனுப்பின ஆர்ட்ஸ் எல்லாம் பார்த்து vimal ஒய்ஃபா அம்மாவா நடிக்க ஓகே சொல்லியிருக்காங்க. சேனா அப்படின்றது அந்த யானையோட பேர் அப்படின்றதுனால mahasenha அப்படின்றத டைட்டிலா வச்சிருக்காங்க. வனப்பகுதியில நடிக்கிற ஆக்ஷன் த்ரில்லரான இந்த படம் தமிழ் மட்டும் இல்ல, தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம்னு பல லாங்குவேஜஸ்ல டிசம்பர் 12 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.